அதிமுகவின் கூட்டணி கட்சியான தேமுதிக பொதுச்செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் மக்களவை தேர்தலை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் குமரகுருவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு பின்னர் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார் பிரேமலதா விஜயகாந்த் அப்போது அதிமுக வேட்பாளர் குமரகுரு தேமுதிக பற்றியும் விஜயகாந்த் பற்றியும் பேசினார் அவர் பேசியதை மேடையில் அமைதியாக அமர்ந்து கேட்டுக் கொண்டிருந்த தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுதிருக்கிறார் இதனைத் தொடர்ந்து தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மேடையில் வேட்பாளர் குமரகுருவை ஆதரித்தும் கேப்டன் விஜயகாந்த் குறித்தும் ரிசிவந்தியம் சட்டமன்ற தொகுதி குறித்தும் பேசும்போது கண்ணீர் விட்டு அழுதார் இந்த கூட்டத்தில் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட தேமுதிக அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ரிஷிவந்தியம் தொகுதியில் கேப்டன் விஜயகாந்த் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்